நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, இந்த மங்கள யோகம் ஜோதிடத்தில் மிக முக்கியமான நல்ல மாற்றங்களை தரக்கூடிய யோகம்ங்க இது. இந்த மங்கள யோகங்கள் அப்படி சொல்றது எந்த ரூபத்திலும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பாசிட்டிவான தன்மை அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுடும். ஒரு திடீர்னு ஒரு தொழிலை காட்டி விட்டுரும், ஒரு வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைக்கும். இது போன்று ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகங்கள் தான் இந்த மங்கள யோகங்கள்னு பேருங்க. இந்த மங்கள யோகம் எப்படி ஏற்படுகின்றது? பொதுவாகவே குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், இந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த மூன்றுமே சுபகிரகமாக இருக்கும். இந்த சுபகிரகத்தோடு செவ்வாய் என்கின்ற மங்களன் அவர் இணைந்து தரக்கூடிய யோகம் தாங்க இந்த மங்கள யோகம் அப்படின்றது. இந்த மங்கள யோகத்தால என்ன நன்மைங்க சார் அப்படின்னா, செவ்வாயினுடைய காரகத்துவம் வலுப்பெறும். செவ்வாயினுடைய காரகத்துவம் என்னன்னு நம்ம சொல்றோம்? பொதுவாகவே மருத்துவம், கட்டடம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு சமான தொழில்கள், உடற்பயிற்சி கூடம், ஃபாஸ்ட் ஃபுட்டு, இது போன்ற பூமிக்காரகன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இது எல்லாமே செவ்வாய்க்கு உரித்தானதுங்க. அப்போ அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் வலுப்பெற்று அந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். இதுதான் இந்த மங்கள யோகம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றங்க. அதுல இந்த குருவோடு செவ்வாய் இணைந்தால் குரு மங்கள யோகம். குருவோடு செவ்வாய் இணையும் போது செவ்வாயினுடைய வலிமை மிக மிக வலிமடையுதுங்க. செவ்வாயினுடைய காரகத்துவம் மேலும் மேலோங்குதுங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடணும். அதே போல இந்த குரு செவ்வாய் பார்த்து கொள்வதா இருந்தாலும் சரி, இதுவும் குரு மங்கள யோகம். குரு செவ்வாய் பார்த்து கொள்வது அல்லது இணைவது அல்லது இருவரும் பரிவர்த்தனை பெறுவது, இந்த அமைப்பை நீங்க எடுக்கணும். அப்ப குரு செவ்வாயினுடைய இணைவு, பார்வை, பரிவர்த்தனை என்பது நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான மங்கள யோகத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாம். இதுல என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்னா, இதனுடைய தசை நடைமுறையில் வந்தால் இன்னும் பெருத்த யோகங்க. தசை நடைமுறையில் வரணும். குரு தசையோ செவ்வாய் தசையோ நடைமுறையில் வரும்போது நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை தந்துருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல இந்த செவ்வாயோடு சந்திரன் இணைவது, குரு செவ்வாயை சுபத்துவப்படுத்துவதை விட சந்திரன் செவ்வாயை சுபத்துவப்படுத்துவது அதிகங்க. அதாவது சந்திரனின் ஒளியாய் செவ்வாய் வலிமை பெற பிறகு அது ரொம்ப ரொம்ப அதிகமான அமைப்பு. அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் செவ்வாய் என்பது சிறந்த சந்திர மங்கள யோகம் என்கின்ற அற்புதமான யோகத்தை தந்துடும்.
சந்திரனுடைய ஒளியால செவ்வாய் மேலும் பிரகாசம் அடைவார் குருவை விட. அப்படின்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு வந்து சந்திரனுடைய ஒளி வந்து செவ்வாயை மேலும் பிரகாசப்படுத்தக்கூடிய அமைப்புல செவ்வாயினுடைய காரகத்துவத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இது வந்து சந்திர மங்கள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகமா மாறும். அப்ப இந்த காலகட்டத்தில் சந்திரன் செவ்வாயோடு இணைந்து சந்திர திசையோ அல்லது செவ்வாய் திசையோ வரும்போது மிகப்பெரிய ஒரு பெருத்த ஒரு அதிகார அமைப்பை தரும். ஒரு அதிகார அமைப்பை தரும். இது உதாரணத்திற்கு நம்ம யாருடைய ஜாதகத்தை சொல்லலாம்னா, திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் செவ்வாய் இணைவா இருக்கும். கரெக்டாக 2011 திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்களுக்கு வந்து சந்திர தசை பாருங்க, 10 வருட காலம் தொடர்ச்சியாக. அதற்கு பிறகு பாருங்க செவ்வாய் தசை. அப்ப தொடர்ச்சியாக அந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்குது பாருங்க. சந்திரன் செவ்வாய் இணைவு, சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருப்பார். அப்ப சந்திரன் செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புதமான சந்திரமங்கல யோகத்தை எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பவரா செய்து பாருங்க. அப்ப இந்த பாயிண்ட்டை நீங்க பார்க்கணும். அப்ப சந்திரன் செவ்வாயோடு இணைந்து சந்திரமங்கல யோகம் ஏற்படுவது என்பது ஒரு பெருத்த ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தன்மையை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்துடும். இந்த பாயிண்ட் நீங்க பார்க்கணும். அப்ப சந்திரன் செவ்வாய் இணைவு என்பது சிறந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வாங்க. அதே போல இந்த செவ்வாயோடு சுக்கிரன் இணைவது, ஏங்க செவ்வாயோடு சுக்கிரன் எந்த நிலையிலும் இணையலாம். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது நல்ல இணைவு தான். செவ்வாயோடு சுக்கிரன் இணைந்து அதை வந்து சனி பார்ப்பது, செவ்வாய் சுக்கிரன் இணைவது அதோட ராகு சேர்வது, இது போன்ற விஷயங்கள் தான் இருக்கக்கூடாது. செவ்வாயோடு சுக்கிரன் இணையலாம். இதுக்கு என்ன பாயிண்ட் பேருனா பிருகு மங்கள யோகம். சுக்கிரன் செவ்வாய் இணைந்து தரக்கூடிய யோகத்துக்கு பேரு பிருகு மங்கள யோகம். இதுவும் அற்புதமான யோகம் தான். இதுல என்ன பாயிண்ட் வரும்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் வலுப்பெறும், செவ்வாயுடைய காரகத்துவம் வலுப்பெறும். சுக்கிரனோடு செவ்வாய் இணையும்போது சுக்கிரனுடைய காரகத்துவமும் வலுப்பெறுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து என்ன செய்வார் அப்படின்னா ஒரு விஷயத்தை வளர்த்து விடுவார். அப்ப சுக்கிரனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, ரெஸ்டாரண்ட்டு, அழகு சாதன பொருட்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, டிராவல்ஸு, இது போன்ற விஷயங்கள்லாம் வளர்க்கக்கூடிய தன்மை ஏற்படும் சந்திரனோடு சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது என்பது. அப்ப இந்த அமைப்பு நல்ல அமைப்பு. சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்து தரக்கூடிய இந்த யோகத்துக்கு பேரு பிருகு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை தருங்க. இதுல செவ்வாயுடைய காரகத்துவம் வலுப்பெறும், சுக்கிரனுடைய காரகத்துவம் வலுப்பெறக்கூடிய அமைப்பாடு வரும். இந்த காலகட்டத்திலும் சுக்கிரன் திசையோ செவ்வாய் திசையோ வரும்போது நல்ல ஒரு பெருத்த லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று சொல்லாங்க. இந்த மூன்று யோகங்கள், அதாவது இந்த மூன்று கிரகங்களும் செவ்வாயோடு இணைந்து தரக்கூடிய இந்த அற்புதமான யோகம் புத்திகளில் நடந்தாலும் நல்லது நடக்குங்க. புத்தி வந்தாலும் நல்லது நடக்கும். அதாவது இல்லைங்க சார் எனக்கு தசை வரல, ஆனால் சுக்கிர புத்தி செவ்வாயோடு சுக்கிரன் இணைந்து சுக்கிர புத்தி செவ்வாய் புத்தி நடக்குது நல்லது. இந்த அமைப்பு உண்டு. குருவோடு செவ்வாய் இணைந்து செவ்வாய் புத்தி நடக்குது, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும். இந்த மாரி பாயிண்ட்டை நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.